Hello YouTube family, welcome to Sugan's Home. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டிஃப்ரெண்ட்டான முட்டைக்கோசே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. செய்யும் போதே கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். வெறும் 10 நிமிஷம் நேரம் ஒதுக்குனீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்களாம் இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நான் ஒரு பெரிய சைஸில் முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேங்க. நமக்கு இவ்வளோ தேவைப்படாது, அரைவாசி தான் தேவைப்படும். ஆனால் இதோட இதழ்கள் பெருசாக இருக்கணும், அதுக்காக தான் நான் இவ்வளோ பெருசு எடுத்திருக்கேன். நம்ம சமைச்சு முடிச்சுட்டு அரைவாசியை நம்ம ரெகுலராக சமையல் பண்ணுவோம்ல, பொரியலோ கூட்டோ ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். முட்டைக்கோஸை அரை வேக்காடாதாங்க நம்ம வேக வைக்கணும். முழுசாக வேக்காடாக வேக வச்சுட்டோம் அப்படின்னா குழஞ்ச மாதிரி ஆயிரும். ஸ்டஃபிங்காக நான் 2 வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துறேன். அது நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. ஸ்டஃபிங் தாங்க இதுக்கு மெயின் இன்க்ரீடியண்ட்டே. நல்லா மேஷ் பண்ணிட்டு நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு பட்டாணி சாப்பரில் சேர்த்திருக்கேன். பச்சை வாசனை எல்லாம் அடிக்காது, சும்மா சாப் பண்ணி சேர்த்துனாலே டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. அதை சாப் பண்ணும்போதே வாசனை சும்மா கம கமன்ட் வருங்க. வேக வச்ச உருளைக்கிழங்கு கூட இந்த பட்டாணியும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கட்டி முட்டி இல்லாமல் கலந்து விட்டுருங்க. மசாலா எல்லா பக்கமுமே படுற மாதிரி ஈவனாக கலந்து விட்டுருங்க. இந்த மசாலா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. எப்பவுமே ஒரே மாதிரி ரெசிபியை செய்யறதை விட டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. வீட்டில் இருக்கிறவங்கள ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பர் டேஸ்டியாக ஹெல்த்தியாக இருக்குங்க. இந்த மாதிரி கட்டி முட்டி இல்லாமல் கலந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் மட்டும் ரெஸ்ட் விட்டுட்டு ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். நல்லா ஜலிச்சு சேர்த்திக்கோங்க. ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் ஜீரகம். கலருக்காக நான் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துறேன். வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கட்டி முட்டி இல்லாம கலந்து விட்டுருங்க. அப்பதான் ஸ்டஃபிங் சூப்பரா இருக்குங்க. மாவு கலந்து விட விடவே முட்டைக்கோசோட ஸ்மெல்லு வந்துருச்சுங்க. 50% வெந்தாலே போதும். இப்போ கை வச்சு அழுத்துனீங்கன்னா அப்படியே பார்க்கறதுக்கு அந்த முட்டைக்கோசோட தோல் டிரான்ஸ்பரண்டா இருக்குங்க. இதுதான் பக்குவம். இதை எடுத்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் தனியாக பிரித்து எடுக்கணும். இந்த ரெசிபி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்க எப்பவுமே டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸ் கேட்பாங்கல்ல, இந்த ஸ்நாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்க. வெறும் 10 நிமிஷம் போதுங்க. இப்போ பாருங்க, நான் சொன்ன மாதிரியே தோல் வந்து டிரான்ஸ்பரண்டா இருக்குல்ல, இது மேல் பகுதியை மட்டும் கட் பண்ணிட்டு சும்மா கையை வச்சு இழுத்தாலே பிரிஞ்சு வந்துடும். நான் 7 to 8 piece செய்ய போறேங்க. அதனால 8 லீஃப் எனக்கு தேவைப்படுது. இப்போ சைடை மட்டும் இழுத்து விட்டுட்டா போதும், இந்த இதழ் தனியாக பிரிஞ்சு வந்துடும். நமக்கு மெயினே இதழ் வந்து பெருசாக இருக்கணுங்க. இப்போ பாருங்க, மாவும் ரெடி ஆயிடுச்சு. நடுவில் கட் பண்ணால் அதுவே 2 பகுதியாக பிரிஞ்சிரும். நமக்கும் வேலை ஈஸியாக முடிஞ்சிரும். சைடை மட்டும் கட் பண்ணால் போதும், கரெக்டான ஷேப் நமக்கு கிடைச்சிரும். பார்க்கவே பாருங்க, பட்டர்ஃப்ளை போல அழகா இருக்குல்ல. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி தான். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. கரெக்டான ஷேப் வரணும்னா சைடை கட் பண்ணிடுங்க. அந்த சைடை கட் பண்ண பகுதியை வேஸ்ட் பண்ணாமல் பொடி பொடியாக நறுக்கிட்டு அந்த கடலை மாவு கலவையோடையே சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்படி நீங்கள் பண்ணும்போது சாப்பிடும்போது கறக்கு முறுக்குன்னு சூப்பராக இருக்குங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு இதில் மட்டும் எடுத்துட்டு நல்லா கை வச்சு நீவி விட்டுட்டு ரெடி பண்ண ஸ்டஃபிங்கை லாஸ்ட் வரைக்கும் வச்சு அமுத்தி விட்டுருங்க. ஸ்டஃபிங் வந்து லாஸ்ட் வரைக்கும் பரவணுங்க. அப்போ தான் எல்லா இடத்துலையுமே மாவு ஈவனாக பரவி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் மடிக்கும் போது மிஸ் பண்ணாமல் கேப் இல்லாமல் மடிக்கணும். அப்படி மடித்தாதான் அந்த ஸ்டஃபிங் வெளியில் வராமல் இருக்கும். ஓவராக ஸ்டஃபிங் வச்சாலும் கேப் வழியாக வெளியில் வந்துடும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒட்டுக்காக ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாவில் முக்கி போட்டிங்கன்னா நமக்கு வேலை ஈஸியாக முடிஞ்சிருங்க. அந்த ஸ்டஃபிங்கில் தாங்க விஷயமே இருக்குது. இந்த மாதிரி ரெடி பண்ணிங்கன்னா முட்டைக்கோசே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. செய்யும் போதே மறக்காமல் 2 பீஸ் எடுத்து வச்சுருங்க, கண்டிப்பாக காலியாயிடுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண கடலை மாவு கலவையோட அப்படியே முக்கி எடுத்துட்டு மிதமான சூட்டில் இருக்கிற எண்ணெயில் ஒன்று ஒன்றா போடுங்க. பொரிக்கிறது ரொம்ப முக்கியங்க. லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக டீப் ஃப்ரை பண்ணி எடுங்க. வெளியில் நல்லா மொறு மொறுன்னு உள்ள சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. நம்ம 3-4 தான் போடணுங்க. எண்ணெய்க்கு ஏற்ற மாதிரி போட்டு எடுத்தீங்கன்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நல்லா பெரட்டி பெரட்டி விடுங்க, எல்லா பக்கமுமே வேகணும். கலர் வந்து இப்படி தாங்க வரும். கொஞ்சம் டார்க் கலர் வேணும்னா இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் வச்சுருங்க. ஓவராலாக இது வேகறக்கே ஒரு 2 to 3 minutes தாங்க ஆகும். திருப்பி திருப்பி மட்டும் விட்டால் போதும். வறுக்க வறுக்கவே வாசனை சும்மா கம கமன்னு இருக்குங்க. வறுக்கும் போது பேட்ச் பேட்சாக வறுத்துட்டோம்னா வேகறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், சீக்கிரம் வெந்துடும். நம்ம ஒரு கரண்டியில் நல்லா வடிகட்டி அதுக்கப்புறம் வடித்தட்டில் போட்டு எடுத்தால் எண்ணெயே குடிக்காது. இதில் நம்ம ரொம்ப பெரிய இன்க்ரீடியன்ட் எல்லாம் போடலைங்க, வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் பண்ணியிருக்கோம். இதை சுட சுட சாப்பிட்டாலும் சரி, டீ கூட சாப்பிட்டாலும் சரி, சும்மா தேங்காய் சட்னி கூட சாப்பிட்டாலும் சரி, சாஸ் கூட சாப்பிட்டாலும் சரி, அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் முட்டைக்கோசே பிடிக்காதுன்னு சொல்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூட ஒரு பச்சை மிளகாவை மட்டும் வறுத்து வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், அல்டிமேட்டாக இருக்குங்க. நான் இந்த ரெசிபிக்கு சாஸ் கூட தாங்க ட்ரை பண்ணேன். சாஸ் கூடயே வேறு லெவலில் இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். Happy cooking.